பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை இழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பழனியாண்டி. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அலங்காநல்லூர் கல்லணை வெற்றி என்கின்ற AR Siva சார்பாக ஸ்ரீ வீரமுனி ஐயனார் செகுட்டு ஐயனார் துணையோடு அம்மச்சிப்பட்டி முருகேசன் அவரது குழந்தை காளை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ராக்காயி அம்மன் துணையோடு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவு குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லவ் பேர்ட்ஸ் தெற்குத்தெரு அணிக்கா மாவீரன் மணல்மேடு சங்கர் விஜயராம் நினைவாக மோனிஸ் பறையனார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரூர் அணி வீரர்கள் காளியம்மன் கபடி கழகம் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழனி வேல்ராஜன் நினைவாக வேல் ரேடியோ சார்பாக கல்லம்பட்டி அமீர்தமணி சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரூர் அணி வீரர்கள் காளியம்மன் கபடி கழகம் வீரர்கள் சார்பாக கல்லம்பட்டி முன்னாள் கபடி வீரர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழனி வேல்ராஜ் நினைவாக வேல் ரேடியோ சார்பாக கல்லம்பட்டி அமீர்தமணி சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மணல்மேடு சங்கர் விஜயராம் நினைவாக மேலும் லவ்பர்ஸ் தெற்கு மாவீரன் மணல்மேடு சங்கர் விஜயராம் நினைவாக முனீஸ் பரேனார் சார்பாக மேலும் 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி சோலை மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையா கொம்பால் மிரட்டுகிற
காளையர்களா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஓரூர் அணி வீரர் காளியம்மன் கபடி சார்பாக கௌதம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
காளையா?
மேலும் பழனி வேல்ராஜ் நினைவாக வேல் ரேடியோ சார்பாக கல்லம்பட்டி அமிர்தமணி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையா கொம்பால் மிரட்டுகிற காளையா?
காளையர்களா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீக்கி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமறிந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமையல் மாஸ்டர் கிடாவெட்டு புதல்வர் காளிமுத்து சார்பாக காளீஸ்வரன் கபிலன் சார்பாக காளீஸ்வரன் கௌதம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசினை வந்து எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு குமிந்த உன்னது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரோ நாளை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு காணா முத்துவேல்பட்டி தொண்டைமால்பட்டு சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையா
காளையர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்றதுக்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் விழா கமிட்டியினுடைய ஒருங்கிணைப்பாளர் காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா மற்றும் முகமது அசீர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் மாவீரன் சங்கர் நினைவாக எட்டமலையார் கபடி கழகம் சார்பாக கணேஷ் கணேசன் பறையனார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேடையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே
வீரர்களே களம் அழைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுவது காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் சங்கர் நினைவாக ரெட்டமலையான் கபடி கழகம் சார்பாக கணேசன் பறையனார் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு துடிக்கின்ற 9 வீரர்களா, கருண நாயகனா,
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்ல ஐயா அந்த வீரமா,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க,
குற்றால அருவி போல உறவன் வளர்த்த காளையே நடு நடுங்க.
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை அலங்காநல்லூர் கல்லணை வெற்றி.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒய்யமான் ஆகாசம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சீக்கி அடியுங்கள், சீக்கி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. உங்க கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையா வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசு என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காலை கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராவணன் இல்லுக்கு இல்லாத காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியில பொழுது விறக்கின்ற ஆடுகின்ற காளையா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு ஒரு காளையா
9 வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகிற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீக்கி அடியுங்க,
கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் சங்கர் நினைவாக ரெட்டமலை கபடி கழகம் சார்பாக கணேசன் பரினார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் மாவீரன் மணல்மேடு சங்கர் விஜயராம் நினைவாக முனீஸ் பரினார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் மண்ணழகு மங்கலம் மன்னாடி மங்கலம் மாவீரன் PT Muthukumar Varichiyur மதி நினைவாக 501 சிறப்பு பரிசு. Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அலி சார்பாக 201 சிறப்பு பரிசு. மாவீரன் ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சீக்கிரம் கைதட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி காளையா
காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மணல்மேடு சங்கர்
மாட்ட விட்டுருங்க.
லவ்பர்ஸ் தெக்குத்தெரு அணினா லவ்பர்ஸ் தெக்குத்தெரு மாவீரன் மணல்மேடு சங்கர் விஜயராம் நினைவாக முனீஸ் பறையனார் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் ராக்காயம்மன் துணையோடு வடமாடு.